கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் நகர் அருகே உள்ள செட்டியார் மடம் பகுதியை சேர்ந்தவர்தான் அமுதா, வயது முப்பத்தி மூணு. இன்ஸ்டா பிரபலமான இவருக்கு பன்னீர்செல்வம் என்பவருக்கும் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்ற நிலையில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனையால் கடந்த ஏழு வருடங்களுக்கு முன்பு பன்னீர்செல்வம் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார். இதையடுத்து கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு அமுதா தனது இன்ஸ்டாகிராம் காதலனான நெல்லை பகுதியை சேர்ந்த திருமணமான நவநீத கிருஷ்ணன் என்பவரை கோவிலில் வைத்து திருமணம் செய்து தனது வீட்டிற்கு அழைத்து வந்து குடும்பம் நடத்தி வந்துள்ளார். இந்த சூழலில்தான் அமுதாவிற்கும் பக்கத்து வீட்டை சேர்ந்த ஜெகதீஷ் மற்றும் அவரது மனைவியான சோபியாவிற்கும் இடையே குழாயில் தண்ணீர் பிடிப்பது தொடர்பாக மின் விரோதம் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில்தான் திங்கட்கிழமை இரவு அமுதா தன்னுடைய காதலனான நவநீத கிருஷ்ணனுடன் வீட்டின் முன்பு நின்று இன்ஸ்டா ரீல்ஸ் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த போது சோபியா தனது வீட்டின் முன் கிடந்த குப்பைகளை பொறுக்கி தீ வைத்து கொளுத்தியுள்ளார். இதில் ஏற்பட்ட புகையால் எரிச்சலடைந்த அமுதா சோபியாவுடன் வாய்த்தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அமுதாவிற்கு ஆதரவாக அவருடைய காதலனான நவநீத கிருஷ்ணனும் சோபியாவுக்கு ஆதரவாக அவரது கணவரான ஜெகதீசனும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வாக்குவாதம் முற்றிய நிலையில் அமுதா ஒரு கம்பியை எடுத்து வந்து தன்னுடைய காதலனான நவநீத கிருஷ்ணன் கையில் கொடுத்து ஜெகதீஷை தாக்க கூறியுள்ளார். காதலியின் பேச்சை தட்ட முடியாத நவநீத கிருஷ்ணனும் கம்பியால் ஜெகதீசனின் தலையில் ஓங்கி சரமாரியாக தாக்கியுள்ளார். இதனால் தலையில் படுகாயமடைந்த ஜெகதீஷ் இரத்த வெள்ளத்தில் மயங்கி கீழே சரிந்து துடிதுடித்து விழுந்தார். இதைத் தொடர்ந்து ஜெகதீஷை அக்கம் பக்கத்தினர் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக சிகிச்சைக்காக குளச்சல் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளித்து வந்த நிலையில் உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அங்கிருந்து உடனடியாக மேல் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் அங்கு சிகிச்சை பெற்று வந்த ஜெகதீசன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து ஜெகதீஷின் மனைவியான சோபியா கொடுத்த புகாரின் அடிப்படையில் கொலை வழக்கு பதிவு செய்த இரணியல் போலீசார் ஜெகதீசனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்ததோடு இன்ஸ்டா காதல் ஜோடியான நவநீத கிருஷ்ணன் மற்றும் அவருடைய மனைவியான அமுதாவை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.